வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது ஊட்டச்சத்து மிகு சிறுதானிய பயிர்களில் புதிய ரகங்கள் மற்றும் அதன் சிறப்பியல்புகள். கம்பு வீரிய ஒட்டு கோஹெச் 10, பெற்றோர் ICMA 10444A மற்றும் BT 6679, வயது 85 முதல் 90 நாட்கள். சிறப்பியல்புகள்: இறவையாக ஆடிப்பட்டம் மற்றும் சித்திரை பட்டத்திலும், மானாவாரியாக புரட்டாசி பட்டத்திலும் பயிர் செய்யலாம். இறவையில் ஒரு ஹெக்டருக்கு 3020 கிலோ மற்றும் மானாவாரியில் ஒரு ஹெக்டருக்கு 2050 கிலோ மகசூல் தரவல்லது. திரட்சியான விதைகள் மற்றும் மிதமான நெருக்கமுடைய நீளமான கதிர்கள் கொண்டது. கனிம இரும்புச்சத்து 59 ppm, துத்தநாக சத்து 37 ppm மற்றும் அதிக புரத சத்து 15.6% கொண்டது. குருத்து ஈ தாக்குதலை தாங்கும் திறன், அடிசாம்பல் நோய் மற்றும் குலை நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. அடுத்து சோளம் K13, பெற்றோர் ICSP 518 மற்றும் SPV 1489, வயது 95 முதல் 100 நாட்கள். சிறப்பியல்புகள்: ஆடி மற்றும் புரட்டாசி பட்டத்திற்கு ஏற்றது.